வாழைப்பழம் கனிஞ்சு பழுத்துருச்சுன்னா வீட்டில் யாருக்கும் பிடிக்க மாட்டேங்குது. எனக்கு வேணாம் உனக்கு வேணான்னு ஒதுக்குற இந்த பழத்தை வச்சு ஹல்வா செஞ்சு கொடுத்து பாருங்கள். எனக்கு வேணும் உனக்கு வேணும்னு சண்டை போட்டுட்டு சாப்பிடுவாங்க. இதுக்கு நான் நாலு வாழைப்பழத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் சேர்த்து தண்ணி விடாமல் அரைச்சிருக்கேன். இப்போ ஒரு கடாயில் அரை கப் நாட்டு சக்கரை கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு பாகு பதம் தேவையில்ல, சக்கரை கரைஞ்சா போதும். இப்போ ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் நெய் விட்டு நம்ம அரைச்சி வச்ச வாழைப்பழ பேஸ்ட்டை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த அளவுக்கு திக்கானதுக்கப்புறமா நம்ம கரைச்சி வச்சுருக்க நாட்டு சர்க்கரையை இதில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் நெய்யை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு இதை லோ ஃப்ளேமில் வச்சு மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்திங்கன்னா நல்லா இந்த அளவுக்கு திரண்டு வரும். இப்போ நெய்யில் வறுத்த முந்திரி பருப்பை இது கூட சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆல்ரெடி நெய் தடவின பாத்திரத்தில் நம்ம இதை சேர்த்துடலாம். ஒரு ஆஃப் அன் அவர் இதை அப்படியே விட்டுட்டிங்கன்னா சூப்பராக ரெடி ஆயிரும். இதை ஒரு வேறு பிளேட்டுக்கு மாற்றி அப்படியே சாப்பிட்லாம். இல்லாட்டி கத்தியில் கொஞ்சமாக நெய் தடவிட்டு பீஸ் போட்டு இதை ஃப்ரிட்ஜில் வச்சு ஜில்லுன்னு சாப்பிட்லாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் வாழைப்பழ ஹல்வா. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள்.